உலகெங்கும் உள்ள தமிழ் சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். தேசிய ஒருமைப்பாட்டு நாள் மற்றும் அனைத்து மத மாநாடு திருநெல்வேலியில் உள்ள மனுஜோதி ஆசிரமத்தில் கடந்த ஜூன் இருபது அன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்வில் உலகெங்கிலும் இருந்து பெருமக்கள் பலர் பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர். இம்மாநாட்டில் அனைத்திந்திய தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் சொல்லின் செல்வர் கலைமாமணி ஐயா ஆவடிக்குமார் அவர்கள் இறைவன் ஒருவரே என்ற தத்துவத்தை விளக்கி சிறப்புரையாற்றி நிகழ்வை சிறப்பித்தார். அரிதினும் அரிதான இந்த உரையையும் நிகழ்வின் காட்சிகள் சிலவற்றையும் இந்த காணொளியில் கண்டு மகிழ்வோமா? வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
தமிழை நேசித்து, தமிழை வாசித்து, தமிழ் கூறும் நல்லுலகிலே கவிஞர்களையும் அறிஞர்களையும் அரவணைத்து, ஆன்மீக சிந்தனை அரங்கங்கள் இருக்கின்ற இடங்களிலெல்லாம் கால் பதித்து இன்றைக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தை பாங்குடன் நடத்தி வருகின்ற தலைவர் கலைமாமணி சொல்லின் செல்வர் ஆவடிக்குமார் அவர்களை மீண்டும் அரங்கம் நிறைந்த உங்கள் வாழ்த்துக்களோடு சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
மனுஜோதி ஆசிரமத்தின் மகத்தான விழாவாக, மக்கள் வணங்குகின்ற விழாவாக, மனதிற்கு களிப்பூட்டுகின்ற விழாவாக ஆண்டுதோறும் கடந்த ஐம்பத்தாறு ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் நம்முடைய ஐயா லாரி உபாஸ் அவர்கள் உள்ளத்தில் தோன்றிய ஒளி, அவர் பார்வையில் பட்ட ஒளி பல்கி பெருகி இன்றைக்கு உலகம் முழுவதும் பரந்து விரிந்து அந்த ஒளியின் மையமாக இந்த சத்திய நகரம் மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சத்திய நகரத்தில் பல்வேறுபட்ட மதம், மொழி, இனம், ஆண் பெண் என்கின்ற பாகுபாடு, வயது வேற்றுமை என்று எதுவும் இல்லாமல் இந்த உலகத்தில் கடைபிடிக்கப்படுகின்ற பாகுபாடுகள் எதையும் இல்லாமல் ஒன்றே குலம் ஒருவரே தேவன் என்கின்ற உயரிய தத்துவத்தை உலகுக்கு விண்ணப்பிக்கின்ற விழாவாக இந்த விழாவை நான் பார்க்கின்றேன். இந்த விழாவுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற M E T Hindu college educational society திருநெல்வேலியின் தலைவர், கல்விப்பணியால் இந்த பகுதியில் மாணவர்களை பயிற்றுவித்து வருகின்ற கல்வியாளர் ஐயா எஸ் மீனாட்சி சுந்தரம் அவர்களே, இங்கே நம்மையெல்லாம் வரவேற்று தன்னுடைய தந்தையின் எண்ணத்தை அவர் வெளிப்படுத்திய ஒளியை உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்கின்ற அரும்பணியை பெரும் பணியை தொடர்ச்சியாக தொய்வின்றி, இன்னும் சொல்ல போனால் அவர் தந்தை எதை விரும்பினாரோ அதை விட சிறப்பாக இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்ற வரவேற்புரையாற்றிய மரியாதைக்குரிய அருமை சகோதரர் பால் உபாஸ் என் லாரி அவர்களே, இந்த விழாவில் இந்த ஆசிரமத்தை இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்ற டி லியோபால் லாசீர் அவர்களே, இங்கே உரையாற்ற அமர்ந்திருக்கின்ற former assistant director A R I F M Madurai Maha Sundaramoorthy அவர்களே, சிறப்பு ஆசிரியர் டாக்டர் ராம பூவண்ணன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற ஊத்தமலை ஜமீன் இளையராஜா அவர்களே, குரல் ஒளி ஆசிரியர் பெங்களூரிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அருமை சகோதரர் வி அரசு அவர்களே, அனைத்திந்திய தமிழ்ச் சங்கத்தின் அம்மா தமிழ் பீடம் செயலாளர் தமிழ் தாரகை சுகந்தீனா அவர்களே, புதுவை அரசின் பண்பாட்டுத்துறையின் தமிழ் வளர்ச்சித்துறையின் இயக்குநராகவும் முன்னாள் சாகித்ய அகாடமியின் தேர்வுக்குழு உறுப்பினராகவும் உலகம் முழுவதும் தமிழை கொண்டு சேர்க்கின்ற பெரும்பணியில் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற என்னுடைய அருமை சகோதரர் கலைமாமணி டாக்டர் சுந்தர முருகன் அவர்களே, தென்னக ரயில்வேயின் டிராபிக் இன்ஸ்பெக்டர் மரியாதைக்குரிய ஆர் முருகேசன் அவர்களே, ஜிஎஸ்டி மற்றும் இன்கம் டேக்ஸ் பயிற்றுனர் அருமை சகோதரர் கே சுப்பிரமணியன் அவர்களே, செய்யாறு தமிழ்ச்சங்கத்தின் செயலாளர் ஏ சுப்பிரமணியன் அவர்களே, கண்ணோட்டம் இதழின் ஆசிரியர் ஆர் சண்முகம் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அருமை சகோதரர் செங்கரும்பு இதழாசிரியர் டாக்டர் தாமரை பூவண்ணன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அருமை சகோதரர் ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அருமை சகோதரர் புகைப்பட கலைஞர் நம்ம ஊர் கோபிநாத் அவர்களே, ஜிஎஸ்டி ஜெயசங்கர் அவர்களே, ஆசை தம்பி அவர்களே, ஜி முரளி அவர்களே, கோபி பாண்டியன் அவர்களே, சண்முகவேல் அவர்களே, ஆனந்தி அம்மாள் அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கின்ற மரியாதைக்குரிய அருமை சகோதரர் டி நிர்மல்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகின்ற பெரும்பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற என்னுடைய அருமை சகோதரர் பல்லாயிரம் மேடைகளை பரிணமிக்க வைத்த பண்பட்ட நெறியாளர் அருமை சகோதரர் சிந்தை வாசன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இளைய நண்பர்களே, அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வரவேற்புரையாற்றிய நம்முடைய பால் உபாசன் லாரி அவர்கள் இந்த விழாவினுடைய நோக்கத்தையும் இந்த ஆசிரமத்தினுடைய தேவையையும் அது உலகில் ஏற்படுத்த இருக்கின்ற அல்லது ஏற்படுத்தி இருக்கின்ற மாற்றத்தையும் மிக தெளிவாக எடுத்து சொல்லி, இந்த ஆசிரமம் அவருடைய தந்தையின் அருள் ஒளியால் கிடைத்த உலகத்தின் பேரொளி என்பதை வெளிப்படுத்தினார்கள். மதம் கடந்து மொழி கடந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கின்ற உயரிய நெறியை உலகத்தில் நிலைப்படுத்துவதற்காக ஆற்றுகின்ற பணியை அவர் தொகுத்து சொல்லி, அதற்கு உறுதுணையாக இருந்தவர்களுக்கு நன்றி சொல்லி, அவர்களுடைய தொடர் பணியை ஆண்டுதோறும் செய்து வருகின்ற அரும்பணியை இங்கே எடுத்து சொன்னார்கள். இன்றைக்கு கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி தொடங்கிய இந்த விழா என்பது வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி வரை தொடர்ந்து நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் குவிந்து இந்த விழாவை கொண்டாடுகின்ற இந்த காட்சியை பார்க்கின்ற பொழுது அதிலே அவர்கள் ஏற்ற தாழ்வற்ற நிலையில் எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் இந்நாட்டு மக்கள் என்கின்ற பாரதியினுடைய கனவை நிறைவேற்றுகின்ற ஒரு காட்சியாக இங்கே நான் பார்க்கிறேன். இன்றைக்கு இந்த விழாவில் தலைமையேற்ற நம்முடைய கல்வியாளர் அருமை சகோதரர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார். எல்லோரும் நீங்கள் இந்துவாக இருங்கள், கிறிஸ்தவராக இருங்கள், முகமதியராக இருங்கள், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மதத்தை நீங்கள் பின்பற்றுவதை விட எல்லோரும் ஓர் மதத்தை சார்ந்தவர்கள் என்ற நிலையில் இருக்க வேண்டும் என்று அவர் அந்த பொருளில் அவர் கருத்தை சொன்னார். மதத்தால் நாம் வேறுபட்டிருக்க கூடாது, ஒன்றுபட வேண்டும் என்பது நம்முடைய லகரி கிருஷ்ணா அவர்களுடைய நோக்கம் என்ற வகையில் அவர் சொன்னார். என்னை பொறுத்தளவில் அதிலிருந்து நான் மாறுபடுகிறேன். அதை அவர் சரியாக சொல்லியிருக்கிறார் என்று நான் நம்பவில்லை. இந்த மனுஜோதி ஆசிரமத்தில் நம்முடைய பகவான் ஸ்ரீ லகரி கிருஷ்ணா அவர்களுடைய தத்துவத்தை நான் பார்த்தபோது, படித்தபோது, செய்திகளை கேட்டபோது, கடந்த விழாக்களில் நான் பங்கேற்ற போது நான் பெற்ற தெளிவு என்பது, நீங்கள் எந்த மதத்தையும் பின்பற்றுங்கள், உங்களுடைய மதம் உங்களுக்கு இருக்கட்டும், எல்லா மதத்தையும் நீங்கள் உங்கள் மதத்தை பின்பற்றுவதில் எந்த தடையும் இல்லை. ஆனால் மதங்களை கடந்து மனிதத்தை நேசியுங்கள், ஒன்றே கடவுள் ஒருவரே தேவன் என்பதை பின்பற்றுங்கள் என்று சொன்னார். எனவே நமக்கு மதம் என்பது நம்முடைய ஒவ்வொருவரும் பின்பற்றுகின்ற நடைமுறை, நம்முடைய பண்பாட்டின் வழியாக நாம் பின்பற்றுகின்ற அந்த நோக்கு, அந்த நோக்கை நாம் விட்டுவிட தேவையில்லை. நீங்கள் கிறிஸ்துவராக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம், சிக்கியராக இருக்கலாம், எந்த மதத்தையும் பின்பற்றலாம், எந்த மொழியையும் பேசலாம், உங்கள் மொழியை விட்டு விலகுங்கள் என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த மதத்தை மட்டும்தான் கடவுள் இருக்கிறார், மற்ற மதங்களில் கடவுள் இல்லை, இந்த மதம் மட்டும்தான் சிறந்தது, மற்ற மதங்கள் இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தை நீங்கள் நீக்குங்கள். அதுதான் லகரி கிருஷ்ணா அவர்கள் பின்பற்றிய வழியாக நான் பார்க்கிறேன். எனவே இன்றைக்கு எல்லோரும் மதங்களை துறந்து விடுங்கள் என்று சொன்னால் அதற்கு நடைமுறை சாத்தியம் இருக்கிறதா என்றால் நிச்சயம் இல்லை என்று நான் சொல்லுவேன். அந்த வகையில் இன்றைக்கு நீங்கள் உங்கள் மதத்தை பின்பற்றுங்கள், உங்கள் மத நெறி கோட்பாடுகளை பின்பற்றுங்கள். ஆனால் அந்த மதத்தை வைத்து மற்ற மதங்களை இழிவாக பேசாதீர்கள், அவர்களை வெறுக்காதீர்கள் என்பதுதான் இந்த மனுஜோதி ஆசிரமத்தின் லகரி கிருஷ்ணா அவர்களின் தத்துவமாக நான் பார்க்கிறேன். அவருடைய நோக்காக, அவருடைய பிறப்பினுடைய செய்தியாக நான் பார்க்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு உயரிய தத்துவத்தை இன்றைக்கு லகரி கிருஷ்ணா அவர்கள் இங்கே நிலைநிறுத்தி இருக்கிறார் என்பதை இந்த நிகழ்ச்சிகள் ஆண்டுதோறும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பல்வேறு மதங்களை சார்ந்தவர்கள், அருமை சகோதரர் டாக்டர் ஷேக் மீரான் அவர்கள் இருக்கிறார். அவர் அவருடைய மத கோட்பாடுகளிலிருந்து வழுவுவதில்லை. ஆனால் அவர் மற்ற மதங்களையும் மதிக்கின்ற தன்மையோடு வாழ்ந்து கொண்டிருப்பதால் தான் இந்த விழாவிலே கலந்து கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் அவர் தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். இதுதான் எல்லோரும் பின்பற்றுகின்ற முறையாக நான் பார்க்கிறேன். எனவே மதங்களை கடந்து மனிதன் என்கின்ற உணர்வோடு வாழ வேண்டும் என்பதை உலகுக்கு காட்டிய இடமாக இந்த இடத்தை நான் பார்க்கிறேன். உலகத்தினுடைய அந்த புவி ஈர்ப்பு விசையினுடைய மையமாக இது இன்றைக்கு இந்த சத்திய நகரம் மையம் கொண்டிருக்கிறது என்று நான் உணர்கிறேன். அந்த வகையில் ஒரு சிறந்த மனிதநேய கோட்பாட்டை, மனிதனுடைய வாழ்வியல் நெறியை, மனிதன் பின்பற்ற வேண்டிய தத்துவத்தை மதங்கள், எல்லா மதமும் ஒவ்வொரு மதமும் இன்றைக்கு இறைவன் ஒருவன் என்பதை ஏற்றுக்கொள்ளுகிறது. அதை ஏற்றுக்கொள்ளாத மதமே இல்லை. அவரை அதை வழிபடுகின்ற முறைகள் வேறுபடலாம், அந்த வழிபாட்டு முறைகள் வேறுபடலாம், அல்லது வழிபடுகின்ற உருவங்கள் வேறுபடலாம். ஆனால் இறைவன் ஒருவரே என்று சொல்லுகிறோம். ஆனால் என்ன வேறுபாடு என்றால், இறைவன் ஒருவரே, அது அல்லாஹ் என்று முஸ்லீம் சொல்லுகிறார்கள். இறைவன் ஒருவரே, அது இயேசு கிறிஸ்து என்று கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறார்கள். இறைவன் ஒருவரே, அது சிவன் என்று இந்து கடவுள் சொல்லுகிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் நாம் ஒன்றே கடவுள் என்று திருமூலர் சொன்னதை இன்றைக்கும் நாம் பின்பற்றுகிறோம், ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதை யார் என்பதிலேதான் நமக்கு பிரச்சனை வருகிறது, சிக்கல் வருகிறது, பிணக்கு வருகிறது, இன்னும் சொல்ல போனால் பிளவு வருகிறது.
இந்த பிளவை நீக்குவதற்கு எது சரி என்றால் நம்முடைய ஸ்ரீவான் நம்முடைய லகரி கிருஷ்ணா அவர்களுடைய இந்த தத்துவம் தான், இந்த சத்திய நகரம் தான், இந்த மனுஜோதி ஆசிரமம் தான் அதற்கு வழிகாட்டியாக இருக்கிறது. யாருமே நினைத்து பார்க்காத ஒவ்வொரு மதமும் இன்றைக்கு எத்தனையோ ஆசிரமங்கள் இருக்கின்றன. நான் யாரையும் விமர்சிக்க வேண்டும் என்பதற்காகவோ அல்லது விவாதிக்க வேண்டும் என்பதற்காகவோ சொல்லவில்லை. எல்லா ஆசிரமும் அந்த ஆசிரமத்தை மையப்படுத்தி அல்லது அந்த ஆசிரமம் தான் சரியான இடம் என்று சொல்லுகின்ற தன்மையை பார்க்கிறோம். ஆனால் இந்த மனுஜோதி ஆசிரமம் தான் எந்த ஆசிரமத்தில் நீங்கள் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இங்கே ஒற்றுமையோடு வந்து இருந்தால் போதும் என்கின்ற உணர்வை ஊட்டுகின்ற ஒரு இடமாக நான் இதை பார்க்கிறேன். இன்றைக்கு நம்முடைய அருமை ஐயா தலைமையேற்ற கல்வியாளர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது சொன்னார், இன்றைக்கு உலகில் இருக்கின்ற பிரச்சனைகள் மதத்தால் மொழியால் பிரச்சனைகள் வருகிறது. இந்த மத வெறி அல்லது மொழி வெறிதான் எந்த மொழியும் உயர்ந்தது இல்லை என்று சொன்னார். அதிலும் நான் மாறுபடுகிறேன். உலகில் சிறந்த மொழிகளில் தமிழ் மொழி தொன்மையானது, உண்மையானது, முதன்மையானது. மூத்த மொழி, முதல் மொழி, தம் மொழிகளின் தாய். தமிழுக்கு நிகரான மொழி உலகில் இல்லை. ஆனால் அதற்காக மற்றவர்களை நாங்கள் நாம் இழிவுபடுத்த வேண்டுமா அல்லது மலிவுபடுத்த வேண்டுமா என்றால் அது இல்லை. மற்ற மொழிகளையும் நாம் மதிக்கிறோம், அவர்களுடைய உணர்வுகளையும் மதிக்கிறோம். ஆனால் நம்முடைய தாய்மொழியை நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோம், தாய்மொழியை பின்பற்றுகிறோம். இன்னொரு மொழி நம் மீது திணிக்கப்படுகின்ற பொழுது, அது நம்முடைய மொழியை தடுக்கின்ற பொழுது அதை எதிர்க்கிறோம். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. நாம் இதை நீ செய்ய வேண்டும் என்று நிர்பந்திக்கப்படுகின்ற பொழுது அதிலிருந்து நாம் நம்முடைய உணர்வை வெளிப்படுத்துகிறோம். ஏனென்றால் கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாளோடு முன் தோன்றிய மொழி தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழியை உலகத்தில் தோன்றிய தொன்மை மொழிகள், செம்மொழிகள் என்று சொல்லப்படுகின்ற ஆறு முதல் மொழிகளில் ஒன்று. இன்றைக்கு அதிலே நான்கு மொழிகள் அழிந்து விட்டன, நடைமுறையில் இல்லை. ஆனால் தமிழும் சீனமும் மட்டும்தான் இன்றைக்கும் உலகில் நிலைத்திருக்கின்ற, நீடித்திருக்கின்ற இளமையான மொழி, வழக்கில் இருக்கின்ற மொழியாக இருக்கிறது. எனவே தமிழ் மொழியினுடைய உரிமையை நாம் மீட்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இந்தியாவை இன்றைக்கு தேசிய ஒருமைப்பாட்டை கொண்டாடுகிறோம். தேசிய இந்திய தேசியம் என்பது இந்த பல்வேறு மொழிகள், பல்வேறு பண்பாடுகள் இணைந்த ஒரு கூட்டமைப்பு. நான் இன்னும் உரிமையோடு சொல்லுவேன், இந்தியாவில் இந்தியா என்று ஒரு நாட்டை முதல் முதல் கற்பித்தவன் மகாகவி பாரதி. எந்த கவிஞனும் இந்தியா என்று ஒரு நாடு இல்லை, இந்தியா ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் இருந்த காலனி ஆதிக்க நாடுகளில் இருந்த நேரத்தில் இந்தியாவை ஒரு நாடாக கற்பித்தவன் மகாகவி பாரதி. அன்றைக்கு சொன்னான், சிந்து நதியின் மிசை நிலவினிலே என்று ஆரம்பித்து சேரண நாட்டிலம் பெண்களுடனே என்று இந்தியாவை ஒரு நாடாக உருவகப்படுத்தினான். அப்படி உருவாகப்படுத்த உருவகப்படுத்திய அந்த நாடுதான் இன்றைக்கு இந்தியா என்று. அன்றைக்கு இந்தியா என்று ஒரு நாடு என்று அதற்கு முன்பும் இல்லை, கடந்த காலங்களிலும் இல்லை. ஆனால் ஒரு நாடாக உருவாக்க முடியும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தியவன் தமிழன் மகாகவி பாரதி. பாரதியினுடைய கனவு இன்றைக்கு இந்தியாவாக உருவாகி இருக்கிறதே தவிர, எனவே அப்படிப்பட்ட எண்ணம் தமிழர் எப்பொழுதும் தமிழ்நாட்டிலிருந்து நாம் இந்தியாவை ஒன்றுபடுத்த வேண்டும் என்று விரும்புகிறோம், ஒன்றாக பார்க்கிறோம். அந்த வகையில்தான் இன்றைக்கு மொழியால் நாம் பிளவை ஏற்படுத்தவில்லை, மொழியால் ஒற்றுமையை ஏற்படுத்தி இந்தியா என்ற ஒரு நாடு யாருமே நினைத்து பார்க்க முடியாத நேரத்தில் இந்தியாவை ஒரு நாடாக உருவாக்கி தந்தவன், உருவாக முடியும் என்று சொன்னவன், நம்பிக்கை ஏற்படுத்தியவன் மகாகவி பாரதி. அப்படிப்பட்ட அந்த பாரதி பிறந்த இந்த பொதிகை மண்ணில் இன்றைக்கு இந்த ஆசிரமம் என்பது எப்படி இந்தியாவை ஒரு நாடாக உருவாக்கினார்களோ, மகாகவி பாரதி அதை விதைத்தானோ, இந்த கரிசல் மண்ணிலிருந்து உருவான அந்த பாரதியினுடைய கனவு இன்றைக்கு இந்தியா என்ற நாட்டை நாம் பெற்றோம். அதை போல இந்த கரிசல் மண்ணிலிருந்து உருவாகி இருக்கின்ற இந்த ஆசிரமம் உருவாக்கி இருக்கின்ற இந்த எழுச்சி என்பது மதங்களை கடந்த உலக நேயத்தை உருவாக்கும் என்ற நம்பிக்கை உங்களைப் போலவே எனக்கும் இருக்கிறது. இன்றைக்கு லகரி கிருஷ்ணா அவர்களுடைய தத்துவத்தை நாம் பார்த்தால் இதற்கு மிக அடிப்படையான மனிதநேயம். இன்றைக்கு நாம் சாதாரணமாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பிரச்சனைகளுக்கு, பிளவுகளுக்கு, பிணக்குகளுக்கு, வேற்றுமைகளுக்கு, வேறுபாடுகளுக்கு என்ன காரணம்? எதுவும் காரணம் இல்லை, நாம் தான் காரணம். என்ன காரணம்? நம்முடைய அறிவுதான் காரணம். இன்றைக்கு நம்முடைய அறிவு வளர வளர வேற்றுமைகளையும் வேறுபாடுகளையும் ஏற்றத்தாழ்வுகளையும் விதைக்கிறது. ஒரு மனிதன் இரண்டு வகையில் செயல்படுகிறோம். ஒரு மனிதனுடைய இயக்கம் என்பது, அவனுடைய சிந்தனை என்பது, அவனுடைய எண்ணம் என்பது இரண்டு வகையில் வெளிப்படுகிறது. செயலாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும். ஒன்று அறிவால் சிந்திப்பது, இன்னொன்று மனத்தால் உணர்வது.
அறிவால் சிந்திப்பது மூளை, மனத்தால் உருவா உணர்வது நம்முடைய உள் உணர்வு. அந்த உள் உணர்வு சிந்திக்கின்ற அல்லது செயல்படுத்துகின்ற மனத்தால் நாம் சிந்தித்தால் அதற்கு பெயர் அன்பு. மூளையால் சிந்தித்தால் அதற்கு பெயர் அறிவு. நாம் அன்பால் சிந்தித்தால் அது மகிழ்ச்சியை தரும், மற்றவர்களை மதிக்கும். அறிவால் சிந்தித்தால் அவனை எப்படி கெடுக்கலாம், அடுத்து எப்படி முன்னேறலாம், நாம் எப்படி வளம் பெறலாம், நாம் எப்படி என்று அது வளர்ச்சி என்று நாம் கருதுகிறோம். ஆனால் அந்த அறிவால் சிந்திக்கின்ற பொழுதுதான் வேற்றுமைகள் விளைகின்றன. நம்முடைய லகரி கிருஷ்ணா அவர்கள் அன்பால் சிந்தித்தார், அதனால் ஒற்றுமை வந்தது, இந்த ஆசிரமம் உருவானது. அறிவால் சிந்தித்தால் பிளவுகளும் பிரச்சனைகளும் பிணக்குகளும் தான் வரும். எனவே மனிதர்கள் அறிவால் சிந்திக்கின்ற பொழுது அந்த அறிவு என்பது வளர்ச்சிக்கும் பயன்படுகிறது, வீழ்ச்சிக்கும் பயன்படுகிறது. அணு ஆயுதத்தை உருவாக்குகின்ற பொழுது அணுவால் நாம் பலனையும் பெறுகிறோம், அணுவால் அழிவையும் சந்திக்கிறோம். இதுதான் அறிவினுடைய வளர்ச்சி. ஆனால் எதையுமே இல்லாமல் இங்கே அமர்ந்திருக்கிற இந்த பாமர மக்களை பார்க்கின்ற பொழுது இவர்கள் அன்பால் சிந்திப்பவர்கள். அவர்களுக்கு கள்ளம் கபடம் ஏற்றத்தாழ்வுகள் எதுவும் தெரியாது. அவர்கள் எதை சொன்னாலும் நம்புகின்றவர்கள். அதுதான் இப்பொழுது நாம் பகுத்தறிவு என்ற பெயரில் அறிவை பயன்படுத்துகின்ற பொழுது இதை மூட நம்பிக்கை என்று சொல்லுகிறோம். நம்முடைய முன்னோர்கள் பின்பற்றிய நம்ம நம்முடைய பண்பாட்டை, அவர்களுடைய நம்பிக்கையை நாம் மூட நம்பிக்கை என்று புறக்கணிக்கிறோம். அறிவால் சிந்தித்துப்பார், இது எப்படி சா சாத்தியமாகும் என்று பிரச்சனைகளை உருவாக்குகின்ற பொழுது, அறிவு வேலை செய்கின்ற பொழுது அன்பு அடக்கப்படுகிறது. அன்பு நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்கும், அறிவு சந்தேகத்தின் அடிப்படையில் இருக்கும். அறிவு எதையுமே ஆய்ந்து பார், எது சரி என்று சிந்தித்து பார் என்று சொல்லுகின்ற பொழுது அறிவு பிரச்சனைகளை உருவாக்குகிறது, அன்பு மகிழ்ச்சியை தருகிறது. எதையும் நம்பிக்கை, அதுதான் அறி அன்பு. இதை இப்படி இதை நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள், இதைத்தான் சொன்னார்கள். விதி மதி. மதி என்பது அறிவால் சிந்திப்பது, விதி என்பது அன்பால் சிந்திப்பது. இதுதான் நம்முடைய முன்னோர்கள் கடைந்தெடுத்த தேர்ந்தெடுத்த வழிமுறை. ஆக லகரி கிருஷ்ணா அவர்கள் சிந்தித்ததை இன்றைக்கு அதை மூட நம்பிக்கை என்று எடுத்துக்கொண்டாலும் அல்லது இதுதான் விதி என்று எடுத்துக்கொண்டாலும் அவர் சரியான திசையில் சிந்தித்திருக்கிறார். அதை அப்படியே பின்பற்றினால் இந்த சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் நீங்கும், உலகத்தில் ஒற்றுமை பெறும், எல்லோரும் அன்பால் சிந்தித்தால் மகிழ்ச்சி கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியை உருவாக்குகின்ற இடமாக இந்த இடம் சிறந்து விளங்கும். இன்றைக்கு பல்வேறுபட்ட மக்களை ஒரு ஒருங்கிணைக்கின்ற இந்த ஆசிரமம் இதுபோல் பல்லாயிரக்கணக்கான பல கோடி மக்களை இன்றைக்கு கூட ஆண்டுதோறும் வளர்ச்சியை அடைந்து வருகிறார்கள். இப்பொழுது கூட இன்றைக்கு ஆங்கில தெலுங்கிலும் இந்தியிலும் தொடர்ந்து விழாக்களை நடத்துகிறார்கள். கன்னடத்தில் விழா நடத்தினார்கள். இப்படி பல நாடுகளில் நடத்துகிறார்கள். இது எதை நோக்கி போகிறது என்றால், உலகம் அறிவு வழியில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளிலிருந்து கா மீள்வதற்கு அன்பு வழியை தேடிக்கொண்டிருக்கிறது. அந்த அன்பு வழியை போதிக்கின்ற இடமாக இந்த மனுஜோதி ஆசிரமம் இருக்கிறது. அதை எடுத்து செல்லுகின்ற தூதுவர்களாக நம்முடைய பால் உபாஸ் என் லாசிர் அவர்களும் நம்முடைய லியோபால் லாரி அவர்களும் அவர்களோடு அவருடைய குடும்பமும் அவருடைய நண்பர்களும் இந்த மனுஜோதி ஆசிரமத்தில் உழைக்கின்ற நீங்களும் இருக்கிறீர்கள். நீங்கள் இருக்கின்ற வரை உலகத்தில் அமைதி நிலைக்கும். அந்த அமைதியை உருவாக்குகின்ற இந்த தேசிய ஒற்றுமை அனைத்து மத இணக்க மாநாடு வெற்றி பெற்று விட்டது என்ற செய்தியை நீங்க உங்களைப் போலவே நானும் உணர்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த மாநாட்டை ஆண்டுதோறும் நடத்துகின்ற அவர்களை வாழ்த்தி இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும். இந்த முயற்சியின் விளைவாக இந்த உலகம் அமைதி பெற வேண்டும். இந்த உலகத்தில் அமைதியை ஏற்படுத்துகின்ற இந்த மனுஜோதி ஆசிரமத்தினுடைய உணர்வு உலகம் முழுவதும் தழைக்க வேண்டும் என்று மனதார வாழ்த்தி என்னுடைய வாழ்த்துக்களோடு உங்களுடைய வாழ்த்துக்களையும் சேர்த்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த மகிழ்ச்சியை உங்கள் கரங்களை தட்டி அதை உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக கலைமாமணி ஆவடிக்குமார் அவர்களுக்கு பால் உபாஸ் அவர்கள் பொந்துகில் அணிவிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்ததாக ஸ்ரீமதி ஆனந்தி அம்மாள் அவர்களுக்கு மலேசியாவிலிருந்து வந்திருக்கும் செல்வி அவர்கள் பொன்னாடை அணிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
வந்திருக்காங்க. வைடூரி அம்மாளா, கல்லூரி பேராசிரியர்.
வைடூரி அம்மாள் வந்திருக்காங்களா? நான் வைக்கிறேன். அடுத்தாக அடுத்தாக கீழக்கிழங்கில் இருந்து வந்திருக்கும் சண்முகவேல் அவர்களுக்கு நிர்மல்குமார் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார். அடுத்த அடுத்த லீட் பண்ணி கொண்டிருக்கிற முக்கூடலில் இருந்து வந்திருக்கிறார். அவர்களுக்கு எங்கள் மனுஜோதி ஆசிரமத்தின் சார்பாக மலேசியாவிலிருந்து வந்திருக்கும் கந்தசாமி அவர்கள் பொன்னாடை அணிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
மீண்டும் வணக்கம் உறவுகளே. நிகழ்ச்சியை பார்த்து ரசிச்சீங்களா? இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்றதோட மட்டும் இல்லாம உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. தமிழ் இலக்கியம் சார்ந்த இது போன்ற தரமான நிகழ்வுகளை நீங்கள் விரும்பும் போதெல்லாம் உங்கள் கைபேசியிலேயே கண்டு மகிழ எப்போதும் இணைந்திருங்கள் உங்கள் Kazhaga Murasu தமிழ்காட்சி ஊடகத்தில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.